கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் அதனுடைய 7, 8, 9, 10, 11 வசனங்களை ஒருவர் சத்தமாய் படிக்க கேட்போம். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்கள், அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் என்பவர் நான் ஏற்கனவே சொன்னது போல சாதாரணமான ஒரு வல்லமை மாத்திரம் அல்ல. இப்ப பாருங்க, இங்கெல்லாம் எலக்ட்ரிசிட்டி இருக்குல்ல, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. சுவிட்சு போட்டா லைட்டு எரியுது. பல்பை கழட்டி கீழே வச்சுட்டு அந்த ஹோல்டருக்குள்ள சுவிட்சை போட்டுட்டு கையை விட்டு பார்த்தா என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லுங்க? ஷாக் அடிக்கும். ஏதோ ஒரு பவர் இருக்கு அதுல. இன்னைக்கு அநேகர் பரிசுத்த ஆவியானவர் இப்படி தான் அவ்வளவுதான் அப்படின்னு மட்டுப்படுத்துறாங்க. ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு வல்லமை அவ்வளவுதான். பரிசுத்த ஆவியானவர் வந்தா ஜனங்கள் பொத்து பொத்துன்னு விழுந்துருவாங்க, சும்மா ஸ்பீடா கை தட்டுவாங்க, கடைசி பாட்டு ஒரு கொஞ்சம் ஸ்பீடா கைத்தட்டி பாடி கொஞ்சம் அந்நிய பாஷை பேசி அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய பேர் பரிசுத்த ஆவியானவரை ஒரு குறுகிய மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவரா அவர் வரங்கள் வல்லமை தருகிறவர் அவ்வளவுதான். அப்படி இல்லை. பரிசுத்த ஆவியானவர் வெறும் வல்லமை அல்ல, அவர் ஆழ் தத்துவம் உடையவர். நான் சொன்ன இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு ஒரு சின்ன பவர் இருக்கு, ஆனா இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு தனியாக ஒரு சித்தம் இல்லை, உணர்வு இல்லை, அதற்கு உயிர் இல்லை. ஆனால் நான் பிரசங்கம் பண்ணுகிற இந்த பரிசுத்த ஆவியானவர் ஜீவனுள்ள தேவன் என்று பல வேத ஆதார வசனங்கள் இருக்கின்றன. அவர் தேவன், திருத்துவத்தின் மூன்றாம் நபர். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இந்த கிருபையின் நாட்களில் சரியாக அறிந்து கொள்ள வேண்டியவர் பரிசுத்த ஆவியானவர். அதுல ஒரு சின்ன ஒரு காரியத்தை தான் உங்களுக்கு நான் போதிச்சுட்டு இருக்கிறேன். அவருடைய ஒரு செயல்பாடு உணர்த்துகிறவர். ஆமென். உணர்வடைய செய்கிறவர். நிறைய செயல்பாடு பைபிள் சொல்ல, நம்ம பாடுனது போல அவர் முத்திரிக்கிறார். மீட்கப்படும் நாளுக்கென்று நம்மை அவருடைய ஆவியினாலும் முத்திரிக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். இல்ல, எப்போ ஒரு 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 தபால் இல்லைன்னா ஒரு லெட்டர் வேலிடா இருக்கும்னா அரசு முத்திரை போட்டாதான் அது என்னவா இருக்கும், வேலிடா இருக்கும். அதே போல எந்த ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளை மீட்கப்பட்ட நாள், அதாவது கர்த்தருடைய வருகையில அவரோடு போனோம்னா எது வேலிடா இருக்கும்னா பரிசுத்த ஆவியின் நாள் முத்திரிக்கப்பட்டவர்கள் தான். அது அவருடைய ஒரு செயல்பாடு. இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய சித்தத்தின்படி அவனவனுக்கு வரங்களை பகிர்ந்து கொடுக்கிறார். அப்படின்னா பரிசுத்த ஆவியானவருக்கென்று ஒரு சித்தம் இருக்கிறது. சாதாரண வேற எந்த வல்லமைக்கும் தனியா சித்தம் இல்லை. அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய தீர்மானத்தின்படி. அப்போ ஒரு பரிசுத்த ஆவியானவர் ஆழ் தத்துவம் உடையவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உணர்த்துகிறார் என்று போதித்து வருகிறோம். அதுல மிக முக்கியமான இரண்டு காரியங்களை கடந்த வாரங்களில் நாம் தியானித்தோம். பாவத்தை குறித்து உணர்த்துகிறார். எது கொடிய பாவம் இந்த காலகட்டத்தில்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாமல் இருப்பது பாவம் என்று அவிசுவாசிகளுக்கு இன்றைக்கு உணர்த்துறார். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவ நீதியை குறித்து உணர்த்துகிறார். அது நம்முடைய ரட்சிப்பில் நிலைத்திருக்க உதவியாக இருக்கிறது. தேவ நீதி என் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாகிற தேவ நீதி.
அதை தியானிக்க தியானிக்க என்னவாகுதுன்னா, நானும் நீதி உள்ளவனாய் வாழணும், மற்றவர்களுக்கு நீதி செய்கிறவனா மாறணும் அப்படிங்கிற உணர்வை பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதான் வாசிச்சோம், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால் என்று இயேசு சொல்லுகிறார். இவ்வளவு நாள் என்ன பார்த்துட்டு இருந்தீங்க, இனி என்ன பார்க்க மாட்டீங்க. ஆனா வேறொரு தேற்றரவாளன் வருவார், அவர் உணர்த்துவார், அவர் உணர்த்திக்கிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், ஒரு தேற்றரவாளனை உங்களுக்காய் அனுப்புகிறேன். பரிசுத்த ஆவியானவரை குறித்து பைபிள் சொல்லுது, அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். இன்னொரு வேத பகுதி சொல்லுகிறது, இந்த முத்திரிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு அவருக்கு ஃபீல் பண்றார். இல்ல, ஃபீலிங்ஸ் இருக்கு. அப்போ இந்த வேத ஆதாரங்கள், வேத வசனங்கள் ஒன்றை தெளிவுபடுத்துகிறது, பரிசுத்த ஆவியானவர் ஆழ் தத்துவமுடையவர். ஹல்லேலூயா. சபை தெளிவாய் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் போதிக்கிறவர், டீச் பண்றார். இந்த வேத வசனங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று பைபிள் சொல்லுது. அப்போ கவனிங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்தை குறித்து உணர்த்துதலை கவனித்தோம், நீதியை குறித்து உணர்த்துவார் என்று கவனித்தோம். இன்றைக்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியம் வேத வசனம் சொல்லுகிறது. 11வது வசனம், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நியாய தீர்ப்பு, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். யாருக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்? யார் இந்த உலகத்தின் அதிபதி? யார் நியாயம் தீர்ப்பார்? இவைகளைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம் சுருக்கமாய். கவனியுங்கள், இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய மெசேஜில் மேக்சிமம் எல்லாமே இயேசு கிறிஸ்துவை குறித்து ஹைலைட் பண்ணி இந்த பிரசங்கங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியின் நிறைவு இருந்தா அவன் இயேசுவைத்தான் மேன்மைப்படுத்துவான். ஏன்னா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவர் சுயமாய் பேச மாட்டார். யாரு? பரிசுத்த ஆவியானவர். தாம் கேள்விப்பட்டவைகளை உங்களுக்கு அறிவிப்பார், என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் என்று இயேசு சொன்னார். அப்போ பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுகிற ஒரு மனிதன் இயேசுவை தியானிப்பான், இயேசுவின் ரட்சிப்பை தியானிப்பான், இயேசு கொடுத்த பாவ மன்னிப்பை உணருவான், இயேசுவின் மூலமாய் வருகிற தேவ நீதியை ஹைலைட் பண்ணுவான். எந்த ஒரு மனுஷன் சுய நீதியை பேசுறானோ அவனுக்குள்ள பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை என்ற அர்த்தம். கிறிஸ்தவத்தில் வளர வளர, ஆவியில பலப்பட பலப்பட ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கிற அவனுக்கு வெளிப்படுகிற ஒரு குணம் என்னன்னா தாழ்மை.
இல்ல? யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னாரு? யோவான் ஸ்நானகன் குறித்து பைபிள் என்ன சொல்லுது? அவன் ஆவியினால நிரப்பப்பட்டிருந்தான். குறிப்பா அவன் தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தான் அப்படின்னா பைபிள் சொல்லுது. அந்த யோவானுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அப்ப ஆவியினால நிரப்பப்படுகிற ஒரு மனுஷன் இயேசுவை உயர்த்துவான், இயேசுவை மகிமைப்படுத்துவான், இயேசுவை எப்பவும் பெருசா பேசுவான். மாறா என் ஜெபம், என் நீதி, நான் இவ்வளவு நாள் இருந்தேன், நான் செஞ்சேன், அப்படி ஒரு மனுஷன் சொல்றான் அப்படின்னாலே அவனுடைய ஆவி சரியில்லைன்னு அர்த்தம். அவனுடைய ரட்சிப்புல கேள்வி இருக்கிறது என்று அர்த்தம். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நம்ம ஆண்டவர் நம்மை சரியான பாதையிலே நடத்துவாராக. அப்போ 11வது வசனத்தின்படி யார் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசையும் நியாயம் தீர்ப்பார் என்று நாம் முதலாவது பார்க்க போகிறோம். யோவான் 5வது அதிகாரம் 22வது வசனம் வாசியுங்கள்.
பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லோரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே
எல்லாரும் பிதாவானவர் தாமே
ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல்
ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல்
நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும்
நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும்
குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். கவனிங்கள், இந்த நியாய தீர்ப்பை வழங்குவது யார் என்றால் இயேசு கிறிஸ்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. பிதா தாமே நியாயம் தீர்க்காமல் எல்லாரும் இயேசுவை கனம் பண்ணும்படிக்கு பைபிள் சொல்லுது, அவர் பிதா நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் யாருக்கு கொடுத்திருக்கிறார்? குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நியாயாசனத்திற்கு முன்பாக, அதாவது இயேசு கிறிஸ்துடைய நியாயாசனத்திற்கு முன்பாக இந்த பூமியில் ஆதாம் முதற்கொண்டு பிறந்த ஒவ்வொரு மனிதனும், இனி பிறக்க போகிற ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் இந்த நியாயாசனத்தில் வந்து நிற்க வேண்டும். ஒரு மனுஷன் கூட தப்ப முடியாது. எல்லாரும் அந்த நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும். இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசையும் நியாயம் தீர்க்கிற முழு அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பரிசுத்த ஆவியானவர் இதை உணர்த்துவார். நீங்க பிரசங்கி புஸ்தகத்தை வாசிச்சீங்கன்னா அதுல நிறைய பிலாசபிஸ் இருக்கும். உலகத்தில் இருக்கிற நிறைய தத்துவங்கள் இருக்கும். ஒரு மனுஷன் இப்படி வாழ்றான், அப்படி வாழ்றான், பூமிக்கு கீழே எல்லாம் மாயை, இள வயதுல மனுஷன் எல்லாம் அனுபவிக்கிறான், அப்படிலாம் வரும். அதனுடைய கடைசி ரெண்டு வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, காரியத்தின் கடைத்தொகை, அந்த கடைசி வசனத்தை மட்டும் ஒருத்தர் வாசிங்க.
காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக.
காரியத்தின் கடைத்தொகை, அதாவது இந்த உலகத்தில் இவ்வளவு காரியங்கள் இருக்கு, வாழ்க்கை அவ்வளவு இருக்கு, வாழ வேண்டியது இவ்வளவு இருக்கு, அனுபவிக்க வேண்டியது இவ்வளவு இருக்கு, கண்களின் இச்சை இவ்வளவு இருக்கு, ஜீவனத்தின் பெருமை இவ்வளவு இருக்கு, எல்லாம் இருக்குன்னு ஞானி சொல்லிட்டு முடிக்கும் போது எப்படி சொல்றாருன்னா, கடைத்தொகை, அதாவது அந்த மனுஷனுடைய கடைசி நிலை, கடைசியில் அவன் ஒரு இடத்துல போய் நிக்கணும். என்ன வேணாலும் எப்படி வேணாலும் ஒரு மனுஷன் வாழலாம், ஆனா கடைசியா ஒரு இடத்துல போய் நிக்கணும். அதை வாழும் போது சிந்திக்கணும். வாசிங்கள்.
தேவனுக்கு பயந்து
தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்.
அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை
எல்லா மனுஷர், இந்த பூமியில பிறந்த எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை. வாசிங்க.
ஒவ்வொரு கிரியையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும்
ஒவ்வொரு கிரியையும், அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும், நன்மையானாலும் தீமையானாலும்
நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வருவார்.
தேவன் எதுல கொண்டு வருவார்? நியாயத்திலே கொண்டு வருவார். நீ நன்மை செய்தால் அதற்குரிய பலன், தீமை செய்தால் அதற்குரிய பலன். ஒவ்வொன்றையும் தேவன் நியாயத்தில் கொண்டு வருவார். அந்த நியாயாசனத்திற்கு முன்பாக கொண்டு வருவார். அந்த நியாயம் செய்கிற நியாயாதிபதி யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போஸ்தலருடைய பிரசங்கத்தில் கூட இதை கூறுகிறார். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 42வது வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் 10:42.
அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும்
அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட
மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று.
நியாயாதிபதி. மரித்தவர்களாக இருந்தாலும் உயிரோடு இருக்கிறவர்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் நியாயாதிபதி யாரென்றா ஒருவர் தான், இயேசு மாத்திரமே. பிரதர், கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, நீங்க எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, தேவன் இல்லை என்று மறுதலிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பூமியில கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்ற நாஸ்திகவாதிகளா இருந்தாலும் சரி, இந்த பூமியிலே மரித்தவர்களானாலும் உயிரோடு இருக்கிறவர்களானாலும் எல்லாருக்கும் ஒரு நியாயாதிபதி இருக்கிறார். அவர்தான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பின இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா.
இதைத்தான் இந்த கடைசி காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். தேவ பிள்ளைகளிடத்தில் உணர்த்துகிறார். ஒவ்வொருவரிடத்தில் உணர்த்துகிறார். நீ என்ன வேணாலும் செய், ஆனா கடைசியில நீ நியாயம் தீர்க்கப்பட ஒரு இடத்துல போய் நிக்கணும். ஒரு இடத்துல போய் நிக்கணும். எல்லா மனுஷரையும் நியாயம் தீர்க்கிற முழு அதிகாரம் இந்த பூமிக்கு மனிதனாய் வந்து மனிதனுடைய பாவத்திற்காக பாடுகள் பட்டு மனிதனுடைய பாவங்களிலிருந்து அவனுடைய மீட்பிற்காக அவருடைய இரத்தத்தை சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தவர் அவர்தான் இந்த பூமியை நியாயம் தீர்க்க மறுபடியும் வரப்போகிறார். இதை பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். 2000 வருஷத்துக்கு முன்னால ஒரு அழகிய குழந்தையாக, கள்ளம் கபடம் அற்ற தேவ குமாரனாக இந்த பூமியில் வந்து உதித்த இயேசு அவருடைய இரண்டாம் வருகையில் பூமிக்கு நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக வருவார். ஒரு மனிதனும் தப்ப முடியாது, ஒரு ராஜாக்களும் தப்ப முடியாது, ஒரு அதிகாரியும் தப்ப முடியாது. நியாயம் செய்கிறவர் சீக்கிரம் வரப்போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அதைத்தான் பைபிள் சொல்லுது. அப்போஸ்தலர் 17:31 30-31 சொல்லுது, அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அதைத்தான் கடந்த 2 வாரங்கள் தியானித்தோ. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இந்த பாவத்தை குறித்து உணர்த்துகிறார். இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், விசுவாசியுங்கள், மனம் பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள். இந்த கிருபையின் காலத்தில் சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணப்படுகிறது. ஒரு காலத்தில் நீங்கள் அறியாமல் இருந்தீர்கள், இப்போது சாக்கு போக்கு சொல்ல உங்களிடத்தில் ஒன்றுமில்லை. இந்த இயேசுவை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக சுவிசேஷம் பூமி எங்கிலும் பரப்பப்படுகிறது. ஆனால் ஒரு காலம் அறியாமையின் காலம் இருந்தது. அப்ப ஆண்டவர் காணாதவர் போல இருந்தார். ஆனா இந்த கிருபையின் காலத்துல உங்களுக்காக மரித்த, உங்களுக்காய் ரத்தம் சிந்தின, உங்களுக்காய் உயிரோடு எழும்பின இந்த இயேசுவின் சுவிசேஷம் உலகெங்கும் எங்கும் பிரசங்கிக்கப்படுகிறது. மனம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கிருபையின் காலத்தில் மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மனம் திரும்பலைன்னா 31வது வசனம் சொல்லுகிறது, மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதுதான் ஜட்ஜ்மெண்ட் டே.
கடைசி தீர்ப்பு, கடைசி நியாய தீர்ப்பு. மனம் திரும்பாத மனிதனுக்காக, மனம் திரும்பாத அளவுல அவனை கட்டி வைத்திருக்கிற அந்த பிசாசுக்காக ஃபைனல் டே. இந்த பூமியில ஒரு ஃபைனல் டே இருக்கிறது, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். இந்த பூமியில நிறைய நியாய தீர்ப்புகள், நிறைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்திருக்கு. ஆனா இன்னொரு நியாயாதிபதி வந்து அதை மாத்த வாய்ப்பு இருக்கிறது. உயர் நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னா நீங்க உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி மறுபரிசீலனை பண்ணி இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து நீங்க விடுதலையாக்கப்படலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய நியாய தீர்ப்புக்கு முன்பாக வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் நியாய தீர்ப்படைந்தா அதன் பிறகு அவனுக்கு வேற ஜட்ஜ்மெண்டே இல்லை, ஃபைனல் கால். அதான் பைபிள் சொல்லுது, மேலும் தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார், ஒரு நாளை தெரிந்து வைத்திருக்கிறார். வாலிப தம்பி, சகோதரனே, சகோதரிகளே, இந்த சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஃபைனல் டே, அந்த ஜட்ஜ்மெண்ட் டே தேவனால் குறிக்கப்பட்டது, மனுஷனால் குறிக்கப்பட்டது அல்ல. வேதம் என்ன சொல்லுகிறது? அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு. ரொம்ப முக்கியமான வசனம், அப்போஸ்தலர் 17:31, தாம் நியமித்த மனுஷனை கொண்டு. யார் அவர்? தேவன் நியமித்த மனுஷன் யார்? பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். யார் அந்த மனுஷன்? அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலகத்தில் வந்த மனிதனாய் வந்த தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து, அவரைத்தான் அந்த ஃபைனல் கால்ல, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் டேல நியாயம் தீர்க்கிற அதிகாரம், முழு அதிகாரத்தையும் அந்த இயேசுவுக்கு தேவன் வைத்திருக்கிறார். அவர் எப்படி நியாயம் தீர்ப்பார்? பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அல்லேலூயா. நோ கரப்ஷன், முகத்தாட்சண்யம் இருக்காது, பாரபட்சம் இருக்காது, நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார். இந்த வார்த்தைகளை கவனிக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்ப இந்த வசனங்களின் தெளிவாய் புரியுது, இந்த பூமியை நீதியோடும் நியாயத்தோடும் நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதி ஒருவர் தான், அவர் இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர். அதனாலதான் இந்த கிருபையின் காலத்துல வசனங்களை கொண்டு போதிக்கிறார், ஜனங்களை உணர்வடைய செய்கிறார். கண்ணார கேட்டும், கண்ணார கண்டும், காதார கேட்டும், ஆனால் சிலர் உணர்வில்லாமல் இருக்கிறார்கள் வெளியில. அவர்களுக்காகத்தான் தொடர்ந்து நாம் ஜெபிக்கிறோம், அவர்களுக்காகத்தான் தொடர்ந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் காத்திருக்கிறார். ஆனால் என்னைக்கும் காத்திருக்க மாட்டார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அப்படி இருக்கிறார். ஆனால் சீக்கிரமாய் வருவார். இந்த உணர்வைத்தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒருவரே நியாயாதிபதி, நீதிபதி. அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. காலம் வருவதற்கு முன்னால யாரை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதீங்க. இந்த பூமியில கூட இயேசு சொன்னார், ஒரு மனுஷனுக்கு விரோதமா நீங்க தீர்ப்பு சொல்லிடாதீங்க, யாரும் தீர்த்து பேசிடாதீங்க. உண்மையான நியாயாதிபதி ஒருவர் இருக்கிறார். உண்மையாய் நீ தீர்ப்பு செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். நீதியாய் தீர்ப்பு செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவரிடத்தில் விட்டு விடுங்கள், அவரிடத்தில் கொடுத்து விடுங்கள். அவர் நீதியோடும் உண்மையோடும் ஜனங்களை நியாயம் தீர்ப்பார். இப்போ அந்த வசனத்தில் இன்னொரு வார்த்தை இருக்கிறது, உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே. இந்த உலகத்தின் அதிபதி யார் என்றால் வேதம் சொல்லுகிறது பிசாசு. சொல்லுங்கள் சத்தமாய், பிசாசு. 2 பேதுரு 2வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசியுங்கள்.
பாவம் செய்த தூதர்களை
பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து.
தேவன் அந்தகார சங்கிலிகளால் நரகத்தில் தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்ட
பாவம் செய்த தூதர்கள். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால பிசாசுடைய உருவாக்கம், பிசாசு எப்படி இந்த அவனுடைய வல்லம் அந்த தேவ தூதனுடைய செயலை இழந்தான் என்பதை குறித்து தெளிவாக ஒரு பிரசங்க நான் உங்களுக்கு போதித்திருப்பேன். பாவம் செய்த தூதர்கள், மேட்டிமையினால் விழுந்த தூதன், இல்ல கலகம் செய்தவன், உன்னதத்திற்கு ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று மேட்டிமையான எண்ணம் கொண்ட பாவம் செய்த தூதர்கள் அவர்களை அந்தகார சங்கிலியினாலே கட்டி நரகத்திலே தள்ளி கடைசி அவனுக்கு ஒரு நாள் இருக்கு நியாய தீர்ப்பு. இந்த உலகத்தின் அதிபதி ஏற்கனவே சிலுவையில் அவன் நியாய தீர்க்கப்பட்டிருக்கிறான். ஆனாலும் கடைசியாக முடிவாக வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறபடி எரி நரகத்தில் அவனை தள்ள ஒரு நியாய தீர்ப்பின் நாள் இருக்கிறது. அது பிசாசுக்கு நல்லா தெரியும். அதுதான் பிசாசு இயேசு இந்த பூமியில வந்த உடனே கதறுவான், காலம் வருவதற்கு முன்பே எங்களை கெடுக்கவா வந்தீர். அவனுக்கு தெரியும், ஒரு நாள் என்னுடைய முடிவு பாதாளத்துக்கு தான், ஒரு நாள் என்னுடைய முடிவு நரகத்துல தான். அவனுக்கு நல்லா தெரியும். அவன் சொல்றான், காலம் வருவதற்கு முன்பாக எங்களை கெடுக்கவா வந்தீர், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று நான் அறிவேன். பிசாசுக்கு நல்லா தெரியும், நீ தேவனுடைய உன்னதமானவர் என்பதை அறிந்து கொள்ளுவேன் கொண்டிருக்கிறேன். பிசாசுக்கு நல்லா தெரியும், இயேசுவை குறித்து நல்லா தெரியும். நமக்கு உணர்வு இருக்கோ இல்லையோ, அவனுக்கு நல்ல உணர்வு உண்டு. அவன் கடைசியில நியாயம் தீர்க்கப்பட போகிறாங்கிறது உணர்வு உண்டு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? சிலுவையில இயேசு இந்த பூமிக்கு வந்த பிரதான காரியங்கள் ஒன்று என்னன்னா, பைபிள் என்ன சொல்லுது? பிசாசுடைய கிரியைகளை அழிக்கவே மனுஷகுமார் அந்த பூமியில வெளிப்பட்டார். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், தேவனுக்கு பிசாசு எதிரியாக முடியாது. தேவனுக்கு நிகர் அவனால எதிர்த்து நிற்க முடியாது. பிசாசு யாருக்கு எதிரின்னா நம்முடைய எதிரி. நம்முடைய பைபிளை தான் தெளிவா திரும்ப திரும்ப உங்கள் எதிராளி ஆகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஏதேன் தோட்டத்துல எதிர்த்து வந்துட்டான், தந்திரமா வந்துட்டான். ஆனா அதே அதிகாரத்துல அவனுக்கான அவனுடைய தலை நசுக்கப்படுகிற ஒரு வசனமும் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்திரீயுடைய வித்துக்கும் உன் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் வந்து உன் தலையை நசுக்குவார். அதுதான் சிலுவையில நடந்தது. தலை நசுக்கப்படுகிறதன் அடையாளம் என்னன்னா, பொல்லாத சிந்தைகளும் தந்திரமும் ஏவாள வஞ்சித்த தந்திரமும் எங்க தான் வந்துருச்சு? சிந்தையில், தலையில தான் உருவாகும்.